வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யூனிட் எயிட்டில் தேர்வு நாலுக்கான ஆன்சர் கீ தான். தேர்வு மூணுக்கான ஆன்சர் கீ வீடியோ போட முடியல, அதனால் பிடிஎஃப் வடிவில் தந்திருக்கிறேன் டெலகிராமில். நம்ம பார்க்க போகிற தேர்வு நாலுக்கான தலைப்பு என்னென்னா, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். இந்த தலைப்பிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் மெட்டீரியல், கொஷின் பேப்பர்லாம் தருவேன். தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கை கூறுகளை முன்வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கை கூறுகளை முன்வைத்தவர் யார்னா ஆப்ஷன் பி தேவேந்திரநாத் தாகூர் தான். இவர் தான் அந்த நான்கு கொள்கை கூறுகளை சொல்லியிருப்பார். கடவுள் ஒருவரே, அவர் தான் நம்மளை படைத்தவர், அவரை வணங்குறதுல தான் வீடு பேர் அடுத்த பிறவிலாம் நம்மளுக்கு முடிவாகும் அப்படின்னு நம்பிக்கையை பற்றி ஒரு நான்கு கூற்றுகளை சொல்லியிருப்பார். ராஜாராம் மோகன் ராயை பாருங்கள், பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் இவர் தான். அதுவே தேவேந்திரநாத் தாகூர் இருக்கும்போது ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கும். அதுவே கேசவ் சந்திரசென் இருக்கும்போது இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தை திருமணத்தை எதிர்க்கிறவங்களாம் தனியாக பிரிஞ்சு சாதாரண சமாஜ் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மகாதேவ் கோவிந்த் ரானடே நிறுவிய அமைப்புகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், விதவை மறுமணச் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, இது சரிதான், இது ரானடே தான் ஆரம்பிச்சிருப்பார். அடுத்து பாருங்கள், புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, இதையும் கோவிந்த் ரானடே தான் ஆரம்பிச்சிருப்பார். அடுத்து பாருங்கள், தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, இதுவும் ரானடே அமைத்த ஒரு அமைப்பு தான். இதில் கோவிந்த் ரானடே நிறுவிய அமைப்புகளில் தவறானது எதுனா ஆப்ஷன் டி தான். சாது ஜன பரிபாலன சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, இதுதான் தவறு. இதை யார் தொடங்கியிருப்பார்னா ஐயன்காளிங்கிறவர் தான் தொடங்கியிருப்பார். ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்று இந்த அமைப்பை இவர் ஆரம்பிச்சிருப்பார். இந்த சாது ஜன பரிபாலன சங்கம் இதனுடைய பொருள் என்னன்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்.
மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் சி ஜோதிபா புலே. இவர் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தவர். இவர் தான் சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார். இதனுடைய பொருள் என்னென்னா உண்மையை நாடுவோர் சங்கம். அது மட்டும் இல்லாமல் குலாம்கிரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். இதனுடைய பொருள் என்னென்னா அடிமைத்தனம். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. உவேசா வெளியிட்ட தமிழ் இலக்கிய நூல்களை ஆண்டுடன் பொருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, நேருக்கு நேராக தான் கொடுத்துருக்குறேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் தான் சீவக சிந்தாமணியை பதிப்பிச்சிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பத்துப்பாட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சிலப்பதிகாரம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூறு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் புறப்பொருள் வெண்பா மாலை. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் மணிமேகலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஐங்குநூறும், ஐங்குறு நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பதிற்றுப்பத்தையும் பதிச்சிருப்பார். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் எனும் கருத்தினை முன்வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யாருடைய கருத்துனா ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள் அவர்களோடது தான், அதாவது வள்ளலார். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஒடுக்கப்பட்டுள்ளோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் அமைத்த அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒடுக்கப்பட்டோர் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக பண்டிதர் அயோத்திதாசர் அமைத்த அமைப்பு எதுனா ஆப்ஷன் ஏ அத்வைதானந்தா சபா. அடுத்த ஆப்ஷன் பி பாருங்கள், திராவிடர் கழகம். இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க.
அடுத்த ஆப்ஷன் சி பாருங்கள், ஒரு பைசா தமிழன். இது அயோத்திதாசரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை. இது ஒரு வாராந்திர பத்திரிகை. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர் சாகும் வரை நடத்தியிருப்பார். அடுத்த ஆப்ஷன் டி பாருங்கள், சாக்கிய பௌத்த சங்கம். இதை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் பௌத்த சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக உருவாக்கியிருப்பார். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் முதல் மாநாட்டை எங்கு நடத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திராவிட மகாஜன சபையோட முதல் மாநாடு எங்கே நடந்திருக்குன்னா ஆப்ஷன் பி நீலகிரியில் தான். போன கொஷின்லேயும் அயோத்திதாசரை பற்றி தான் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் அயோத்திதாசர் திராவிட பாண்டியன் அப்படின்னு ஒரு இதழையும் நடத்தியிருக்கிறாரு. இது எந்த வருடம் ஆரம்பித்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பனை ஓலைகளில் கையால் எழுத பெற்றிருந்த பல தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களை பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பனை ஓலைகளில் இருந்த தமிழ் இலக்கிய இலக்கண நூல்கள்லாம் பதிப்பித்தவர் யார்னா ஆப்ஷன் டி சிவை தாமோதரனார். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் நிறுவப்பெற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் பி பணியாளர் தேர்வு வாரியம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதல் முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதல் முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்னா ஆப்ஷன் ஏ எம்சி ராஜா அவர்கள் தான். அடுத்து பாருங்கள், புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் உருவாக்கியிருப்பார்னா ஆப்ஷன் பி எல்லிஸ் அவர்கள் தான். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது எனும் மசோதாவை அறிமுகப்படுத்திய ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்து கோயில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அப்படிங்கிற மசோதாவை முத்துலட்சுமி அம்மையார் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள்.
சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க. இரட்டைமலை சீனிவாசனின் தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார். காரணம் பாருங்க. இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் சமூக உரிமைகள் ஆகியவற்றிற்காக போராடினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கூற்றுமே உண்மைதான். கூற்றும் சரி, காரணமும் சரி. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். அடுத்து பதினாலு பாருங்க. தூய தமிழ் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூய தமிழ் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா ஆப்ஷன் சி மறைமலை அடிகள். அடுத்து பதினஞ்சு பாருங்க. இவர் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யாருன்னா ஆப்ஷன் சி ஆபிரகாம் பண்டிதர். அடுத்து பதினாறு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிறது சி நடேசனார், சரியாக தான் இருக்குது. அடுத்து சங்கீத வித்யா மகாஜன சங்கம் ஆபிரகாம் பண்டிதர் தான். சுயமரியாதை இயக்கம் பெரியார், இதுவும் நமக்கு தெரியும், சரிதான். அடுத்து அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் ரெட்டமலை சீனிவாசன் கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பை யார் ஏற்படுத்தியிருப்பான்னா ரெட்டமலை சீனிவாசன் கிடையாது, எம் சி ராஜா. அடுத்து பதினேழு பாருங்க. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய மறுமலர்ச்சியோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா ஆப்ஷன் சி ராஜாராம் மோகன் ராய். அடுத்து பதினெட்டு பாருங்க. வேதங்களை நோக்கி திரும்புக என்று முழக்கமிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேதங்களை நோக்கி திரும்புக அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ தயானந்த சரஸ்வதி. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. நீதி கட்சி பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சி கீழ் இருந்த சட்டமன்றம் முதன் முதலில் தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், நீதி கட்சி தான் தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்திருக்கும். கூற்று ஒன்று சரி. கூற்று ரெண்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீதி கட்சி காலத்தில் வகுப்புவாரி அரசாணை இயற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கூற்று இரண்டும் சரிதான். அடுத்து பாருங்க, நீதி கட்சி இந்து சமய அறநிலை சட்டத்தை இயற்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரி. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என மாற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று நாலும் சரியாக தான் இருக்குது. இப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க.
அகில இந்திய பெண்கள் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. அகில இந்திய பெண்கள் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற்றிருக்கும். அடுத்து இருபத்தி ஒன்று, தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளராக திகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளர் யாருன்னா ஆப்ஷன் டி காசி விஸ்வநாத முதலியார். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. தமிழ்மொழி ஒரு செம்மொழி என்றும் எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என்றும் முதன் முதலாக வாதாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினவர் யாருன்னா ஆப்ஷன் பி சூரியநாராயண சாஸ்திரி. அதாவது பரிதிமாற் கலைஞர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான். அடுத்து இருபத்தி மூணு பாருங்க. இந்தியாவின் முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் எதுனா ஆப்ஷன் சி மதராஸ் தொழிலாளர் சங்கம். அடுத்து இருபத்தி நாலு பாருங்க. பொறுத்துக. ஒன்று பாருங்க, திராவிடர் இல்லம். இது யாருன்னா சி நடேசனார் அவர்கள் தான். அடுத்து பாருங்க, தொழிலாளர், தொழிலாளருங்கிறது சிங்காரவேலர். அடுத்து தனித்தமிழ் இயக்கம், இப்போ தான் பார்த்தோம், மறைமலை அடிகள். அடுத்து ஜீவிய சரித சுருக்கம் யாருன்னா ரெட்டமலை சீனிவாசன். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ நாலு மூணு ஒன்று ரெண்டு. அடுத்து இருபத்தஞ்சு பாருங்க. பெண்களுக்கான மூதாதையார் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த மாநிலம்னா நம்ம மாநிலம் தான், ஆப்ஷன் சி தமிழ்நாடு. அடுத்து இருபத்தி ஆறு, திராவிட இயக்க தலைவர்களான sir Pitti Thyagarayar, C Natesanar, T M Nair ஆகியோரின் அஞ்சல் தலைகள் இந்திய அரசால் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி எட்டில் தான். அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தோற்றுவிக்கப்பட்ட தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்புடன் தொடர்புடைய பத்திரிகைகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்புடன் தொடர்புடைய பத்திரிகைகள் எதுனா ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நாலு, ஜஸ்டிஸும் திராவிடனும். அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க. நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சியோட முதல் மாநாடு எங்கே நடைபெற்றிருக்குன்னா ஆப்ஷன் சி கோயம்புத்தூர் தான். அடுத்து முப்பது பாருங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க, பணியாளர் தேர்வு கழகம்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாருங்கள், இடஒதுக்கீடு அரசாணைகள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடக்கம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பாருங்கள், அரசாங்க தொழிற்சாலைகள் உதவி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. நமக்கான ஆன்சர் என்னென்னா ரெண்டு ஒன்று நாலு மூணு. நமக்கான ஆப்ஷன் இதில் இல்லை, அதனால் இது தப்பாக இருக்குது, டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் பதவி வகித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீதி கட்சி பதவி வகித்த ஆண்டு எத்தனைனா ஆப்ஷன் ஏ பதிமூணு வருடங்கள். அடுத்து முப்பத்தி ரெண்டு பாருங்கள், நீதி கட்சியின் பிரதிநிதியாக வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சியோட பிரதிநிதியாக வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார்னா ஆப்ஷன் பி ஏடி பன்னீர்செல்வம். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முப்பத்தி மூணு பாருங்கள், சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநில அளவிலான கூட்டம் எந்த இடத்தில் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, சுயமரியாதை முதல் கூட்டம்னு இருக்குது, நீதி கட்சியோட முதல் கூட்டம்னு இருக்குது, ரெண்டும் ஒன்று கிடையாது. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநில அளவிலான கூட்டம் எங்கே நடந்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ செங்கல்பட்டில் தான். இந்த சுயமரியாதை இயக்கத்தோட மூணாவது மாநாடு எங்கே நடந்திருக்குன்னா விருதுநகரில். இந்த சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநில அளவிலான கூட்டம் நடைபெற்ற இடம் இருக்கு இல்லையா, செங்கல்பட்டு. இதில் தான் பெண்களோட நலனுக்காக திட்டம் தீட்டப்பட்ட இடமாவும் இருக்கும். அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி நாலு பாருங்கள், தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமயங்களை ஒழிப்பதற்காகவா, பிராமணியத்தை ஒழிப்பதற்காகவா, சாதியை ஒழிப்பதற்காகவா, காங்கிரசினை ஒழிப்பதற்காகவா? எதனால் அந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பார்னா ஆப்ஷன் சி சாதியை ஒழிப்பதற்காக தான். அதே மாதிரி அம்பேத்கரோட சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவரும் தந்தை பெரியார் அவர்கள் தான். அடுத்து முப்பத்தி அஞ்சு பாருங்க, சுயமரியாதை இயக்கத்தின் சாதனைகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, விதவை மறுமணம். ரெண்டு தீண்டாமை ஒழிப்பு. மூணு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம். நாலு வர்ணாசிரம தர்ம முறையில் வீழ்ச்சி. இது நாலுமே சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகளாக தான் இருக்கும். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது பிப்ரவரி பதினேழு செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்னா ஆப்ஷன் ஏ பி சுப்பராயன். அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட எந்த இதழ் சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பரப்பியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பரப்பியது எந்த பத்திரிகைனா ஆப்ஷன் சி குடியரசு அப்படிங்கிற இதழ் தான். அடுத்து முப்பத்தெட்டு பாருங்க. மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக தத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி தந்தை பெரியார் தான். அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க. எந்த ஆண்டு எங்கு நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? எங்கு நடந்த காங்கிரஸ் மாநாடுனா ஆப்ஷன் டி திருவண்ணாமலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து நாற்பது, ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் நிறுவனமான யுனெஸ்கோ அமைப்பினால் தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்று சான்றளிக்கப்பட்ட தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா இதுவும் நம்ம தந்தை பெரியார் தான், ஈவே ராமசாமி, ஆப்ஷன் டி. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு அழைக்கப்படுறவரும் பெரியார் தான். வேற எந்த மாதிரி அழைக்கப்படுறாருனா தெற்கிலிருந்து வந்த தீர்க்கதரிசி. இது மாதிரியான கொஷின்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஒன்று பாருங்க. எந்த ஆண்டு தந்தை பெரியாருக்கு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தினால் பெரியாரை கைது செய்த அரசு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் பெரியாரை கைது செய்த அரசு எதுனா ஆப்ஷன் சி திருவிதாங்கூர் அரசு தான். அடுத்து நாற்பத்தி மூணு பாருங்கள். சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு எந்த பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பல்கலைக்கழகம்னா ஆப்ஷன் பி அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். அடுத்து நாற்பத்தி நாலு பாருங்கள். படியரிசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? படியரிசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி அண்ணாதுரை காலத்தில் தான். அடுத்து நாற்பத்தஞ்சு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட நாடு என்ற தமிழ் வார இதழை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திராவிட நாடு என்ற தமிழ் வார இதழை ஆரம்பித்தவரும் நம்ம அண்ணாதுரை அவர்கள் தான், ஆப்ஷன் டி. அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்கள்.
சி என் அண்ணாதுரை அமைச்சரவையில் வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி என் அண்ணாதுரையோட அமைச்சரவையில் வேளாண்மைத்துறை அமைச்சராக யார் இருந்திருப்பார்னா ஆப்ஷன் டி கோவிந்தசாமி. அடுத்து நாற்பத்தி ஏழு பாருங்க. பெரியாரின் சிந்தனைகள் வைரத்தை போன்று வலிமையானவை, ஆனால் அந்த வைரத்தின் வெளிச்சத்தை அண்ணாவின் இதயத்தில் காணலாம் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி முனைவர் அன்பழகன். அடுத்து நாற்பத்தி எட்டு பாருங்க. பின் வருவனவற்றுள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சாராத முதலமைச்சர் யார்னா ஆப்ஷன் டி அண்ணாதுரை அவர்கள் தான். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க. சி என் அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பை கூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, ஆரியமாயை, ஓர் இரவு, சொர்க்கவாசல். இது மூணுமே அண்ணாதுரையால் எழுதப்பட்டது தான். இதில் எது அவர் எழுதலைன்னா ஆப்ஷன் டி ஆனந்த போதினி அப்படிங்கிறது அவர் எழுதியது கிடையாது. நாற்பத்தி ஒன்பதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்தது லாஸ்ட் கொஷின், ஐம்பதாவது கொஷின் பாருங்கள். உங்களுக்கான கொஷின், தமிழக அரசியலில் கீழ்கண்டவைகளில் எது அண்ணாவின் கொள்கையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும். சரியான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். யூனிட் எயிட்டுக்கான தேர்வு ஐந்தில் சந்திப்போம்.